ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம தட்சிணாமூர்த்திக்கு அப்புறம் விநாயகருக்கு பிடிச்ச கொண்டக்கடலை மாலை எப்படி கொறுக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு கொண்டக்கடலையை எடுத்து நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இது நான் நிறைய ஊற வச்சு எடுத்து வச்சது, நிறைய நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நான்கு மணிக்கு ஒரு நேரம்லாம் நான் இதை ஊற வச்சுருக்கேன், ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தனி கொண்டக்கடலை மாலையும் கொறுக்கலாம். இல்லை நம்ம கொஞ்சம் பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் கிராண்டாக இருக்கணும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கோல்டு பவளம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி குஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. இப்படி வாங்கி வச்சுட்டு திருப்பி நம்ம நூலில் தான் இதை கொறுக்க போகிறோம். நூல் ஊசி எடுத்தாச்சு. இனி நம்ம இதை எப்படி கொறுக்கணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த கொண்டக்கடலை என்ன நல்லா ஊறி இருக்க கொண்டக்கடலையை இந்த மாதிரி பக்கவாட்டில் சரித்து இந்த மாதிரி கொறுக்கணும். பாருங்க, இந்த மாதிரி கொறுக்கணும். கொறுத்துட்டு இதில் வந்து ஒரு அஞ்சு கொண்டக்கடலை போட்டுக்கோங்க. திருப்பி இதில் இந்த கோல்டு பவளத்தில் வந்து ஒரு மூணு பவளம் போட்டுக்கோங்க. திருப்பியும் ஒரு அஞ்சு கொண்டக்கடலை. இந்த மாதிரி தான் கொறுக்கணும். இந்த நடுப்பகுதி வரும்போது இதில் நம்ம இந்த குஞ்சாங்கிட்ட வேண்டியது இருக்குது. அதனால் இதில் வந்து ஒரு பத்து கொண்டக்கடலை போட்டுக்கோங்க. இங்கே நம்ம அஞ்சு கொண்டக்கடலையும் மூணு பவளமும் போட்டிருக்கோம். ஆனால் நடுப்பகுதி வரும்போது பத்து கொண்டக்கடலை போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம க இந்த இதில் வந்து அந்த டாலர் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ நம்ம அழகாக கொண்டக்கடலை மாலை தொடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், அழகாக இருக்குதா? எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதா? இப்போ இந்த கொண்டக்கடலை நம்ம உருவாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இந்த பக்கம் சொட்டை போட்டுக்கணும். அப்போந்தான் அந்த கொண்டக்கடலை உருகி மேலே வராது. இப்படி நம்ம கொஞ்சம் ரெண்டு சொட்டை போட்டு வச்சுக்கணும். அப்போந்தான் அந்த கொண்டக்கடலை உருகி மே இந்த உருவி உருவி மேலே வராது. ரெண்டு பக்கமுமே இந்த மாதிரி ரெண்டு சொட்டை போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த டாலரை இதில் கெட்ட போகிறோம். ஏன்னா மூணு போட்டாக்கி வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால ஒன்று நான் அவுத்து எடுத்துட்டேன். இப்போ இந்த ரெண்டு போட்டால் நல்லா இருக்கும். இந்த ரெண்டையும் இதில் போட போகிறேன். இப்போ முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது கொண்டக்கடலை மாலை. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டிலே கொண்டக்கடலை மாலை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் கொண்டக்கடலை மாலை எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Okay, thank you.